தூக்குமா தூக்குமா, ஏன்னு வாடா கண்ணு.
கூத்து முடிஞ்சிச்சா?
ஆ முடிஞ்சிருச்சு, பையன் எடுத்துக்கிற முன்னாடியா போய் வேலை பட்டுடா, நாங்கெல்லாம் தள்ளுறோம், நீ தூக்கிக்காத. ஏந்திரா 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 ஏந்திரா, ஏங்க வாய வாடாங்க.
என்ன என்ன போ
சம்பளம் வேணா உனக்கு, போயிட்டு வெட்டி போச்சுடா, சம்பளம் வாங்கிக்கோ.
தான் வேணாம். டிப்பன் காசு இரநூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துக்கிறாங்க.
ஆமா ஆமா, வா வா வாடா கண்ணு, வாடா கண்ணு. நான் யாரு? இந்நாட்டு மகாராணி.
ஆமா,
என்னை மனமுடித்து கொண்டு வந்தாருன்னு சொன்ன நானு.
எப்பா
என் நாட்டு மன்னரு அறுபது வயசுல என்னை மனமுடித்து கொண்டு வந்தாரு. எனக்கு நாற்பது வயசு. நாற்பது வயசுல என்னை மனமுடித்து கொண்டு வந்தாருன்னு சொன்ன என்ன சொன்ன நீ?
நான்
நாற்பது வயசு வரைக்கும் என்னை யாரும் ஓட்டி போல.
நம்ம கேட்டு இருந்துக்கிறம்மா.
நான் கருமையா இருக்கேன்.
ஐயோ ஐயோ,
ஏய், ஒரு காவல்கார பையனி, ஒரு மகாராணி. ஏய், முன்னுக்கு வாடா, இப்படி வாடா.
நான் பின்னாடி தான், இதுக்கப்புறம் பின்
இல்ல போக கூடாது, நான் போத்துனா போடும். அவ்வளோ கொழுப்பண்ண. ஏன்னா என் கை வேணுமா, என் கை வேணுமான்னு கேட்கிறேன். ஏண்டா இந்த கையால எவ்வளவு நாள் அன்னத்தை உனக்கு போட்டிருப்பேன். நல்லா சாப்பிட்டுட்டு என்னை ஓட்டி போறாங்களா? ஓட்டிய நான் கரம்பு இருக்கிறேன் கரம்பா நான் சொல்லலாமா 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 சொல்லலாமா?
நான் அப்படியே சொன்னேன். ஐயோ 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 ஐயோ, நாயா அடி பாவி முண்டா, நானும் அப்படி சொன்னேன்.
சொல்ல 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 யார சொல்ல எப்படி சொல்ல?
நாற்பது ஏக்கரா கரும்பா கிடக்குது, அதை ஓட்டி நல்லா கொட்டை போடலாம்.
ஆ மலா கொட்டை போட போற கொட்டை. ஏய், உனக்கு எங்கடா இருக்குது கொட்டை? உனக்கு தான் ஏழு வருஷத்துக்கு முன்னே ஆபரேஷன் பண்ணிட்டிய. மாய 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 நல்லா அமி கல்லாட்டம் இருக்கிற நீ, உனக்கு கொட்டை ஒண்ணு வாய்த கொட்டை. ஏய், இப்படி செய்யலாமாங்க? இப்படி செய்யலாமாடா? இப்படி செய்யலாமா? இப்படி செய்துட்டாங்க செய்துட்டாடா.
செய்யலாமா? நம்ம ரெண்டு பேருமா செய்யலாமா?
ஆ எங்க செய்யலாம்?
இப்ப வானா ஜனலாங்கிறாங்க, காலையில வேன்ல போக சொல்ல ஜன்னலை சாத்திட்டு நம்ம ரெண்டு பேரும் தான் செய்யலாம்.
ஆ ஆ ஆ ஜன்னலை சாத்திட்டு இங்க வாயாங்க. ஏண்டா ராவிகளா தாவுகளை கத்துற மாதிரி கத்துற, போயிட்டு வெடிச்சு நாடகம் விட்ட உடனே முன்ன போய் வேன்ல பத்துக்கிற, பத்துக்கிட்டு காலை கிளம்பி தூங்கி போற, வேன்ல போய் செய்வியா நீ?
நான் தூங்குறேன், எழுப்பி வேலை வாங்க கூடாது.
ஏன் ஏற்றாங்க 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 ஏற்றாங்க.
ஐயோ, எப்படியா துணி எடுத்துருக்குது.
ஏய் ஏண்டா நான் கொழுப்பு கேட்டியா உனக்கு ஏற்பி வேலை வாங்க பாரு? என்ன பையன் நீ, எதுக்கு ஆளு?
நான் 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 தூ நான் தூங்குறதுக்கே இப்படி கேட்கறிய.
ஏய் முறா வாயா முறா.
போன வாரம் டிரைவர் தூங்கினே புளியா மரத்தை போட்டு
போன வாரம் மூடா வாயா மூடா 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 மூடா. இப்படி சொல்லி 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 தாண்டா வண்டி தலை விட்ட நீ பையா. உன்னாலே தாண்டா வண்டி தலை விட்ட.
ஜீவனூர்ல அடிக்கிறமா பிடிக்கிறேன்.
மூடா மூணு வாய மூணு. இதுக்கெல்லாம் காலை யாரு? என் தாலி அத்துட்டா, என் பூவை பத்திட்டா, பூவை பத்தது இல்லாத என் தாலி அத்தது இல்லாத எப்படி உலக்க மாதிரி சிலை மாதிரி நிக்கிறா பாரு. அடி தேவடியா பத்துறத, அடி என் அக்கா நீ பத்துற, நீ சாகக்கூடாது.
ஐயோ ஐயோ, வானாமா வானாமா,
ஏட்டி காலை சுத்துற பாம்பு கடிக்காத விடான்னு சொல்லுவாங்க.
விடாது விடாது.
இவனை வளர்த்த கைய குளத்துல கழுவா, அவன் போடுவாளா, அவன் இருப்பாளா?
சொல்லுங்க. ஆ ம் ஆ ஐயோ ஐயோ,
அறப்பாளா என்ன மாதிரி பூ இல்லாத பொட்டு இல்லாத முண்டையா திரும்பி வருவாள் என் வீட்டுக்கு. நல்லா இருக்குதா?
அவ்வளோ தூரம் போயிட்டே இல்லையா?
அம்மா
பூ இல்லாத பொட்டு இல்லாத வரைக்கும் போயிட்டியா?
ஏய் கேளு கேளு கேளு.
நான் கேட்கறேன்.
அம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அடி பாவி முண்டை, பாவி முண்டை, இப்படியாம்மா வெறி எடுத்துக்கணும் அப்பனை சாவடிப்பா.
ஏய் அம்மானு சொல்லாத, அம்மானு சொல்லாத. ஆ அதான்
இது உலகத்துல
அடப்பாவி
கேளு கேளு கேளு.
நடக்குமா? இது வெளிநாடு சென்று படிக்க வச்சாலாக கேளு கோமதி, இதுக்கு நடக்கிற கதைய எங்க போய் வரீங்க?
ம் வா மத்தியா ஆ போய் வராங்க.
ஏய் நாடியே பாடுறா.
கேளு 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 கேளுடா கேளுடா.
அடப்பாவி, நான் அடப்பாவி, நான் அடப்பாவி. எந்த ஒரு மகளாவது பால் விஷம் கலந்து தந்தையை கொல்லுவார்களா? என் தாய் தான் மனசாட்சியை நம்ம கண்டபடி வளர்றாங்களே, அவங்களுடைய வார்த்தையை கேட்டுப்படி தலையாடி நிற்கிற பாவி.
நான் வளர்றேனா? நான் அடி வளர்றேன்?
இரு
ஏய் எந்த ஆள் எந்த ஆள் ஆத்துதுல நான் வளரணும். என் வயிற்று எடுத்துலாம் என் ஆட்டாட நான் துண்டுட்டு நிக்கிறேன். நீ நான் சொன்ன கேட்கிற?
இரு, ஆம்பளையா இல்லையா? நான் என்ன பண்றது? வேற
கேளு கேளு கேளு. கேட்டியா சொல்லுதா வளர்றேன் நான்.
அம்மாவுக்கு நான் எடுத்து சொல்லவான்.
கேளு.
நான் தான் நாய் நக்கனை எலியாச்சே, நான் எங்கிருந்து எடுத்து சொல்ல போறேன்? அம்மா இல்லாத பொண்ணுன்னு இது வரையிலும் உன் கையில மேல பட்டிருக்குமா?
ம் ஒரு நாள் ஒரு அடி அடிச்சிருப்பனா, ஒரு சொல்ல சொல்லியிருப்பனா, மாமா ஐயா நடந்திருப்பனா?
ஐயோ
ஏட்டா இதே சாக்கல பையா என்னை தொட்டு தொட்டு கட்டி பிடிச்சி இப்படியே சொல்லி கழிச்சுக்கிற. வீட்டுக்கு போறானா ஆட்டோ ஆட்டு வீட்டுக்கு போவாத, புளியா மரம் உண்டோ எங்கடா ஆல மரம் உண்டோ தூங்க வேண்டியது, அங்கிருந்து கிளம்பி வர வேண்டியது, இங்க வந்து ஊரா விட்ட போட்டு அது மேல கட்டி பிடிக்க வேண்டியது. போடா போய் கேளா.
ஊரா முட்டை பொண்டாட்டின்ற உந்தால தெரு பொண்டாட்டி ஆல்ரெடி. அடி பாவி, நீங்க சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது உங்க அம்மா செத்துட்டாங்க. உங்களை வளர்ப்பதற்காக உங்க அப்பா ரெண்டாம் தாரமா ஓட்டாங்க வாங்கிட்டார்.
ஓட்டியா நான் கேட்டியா போய்ப்ப? ஏய் நான் என்ன கரல் மாறா? நானு பத்து மாறாடா? என்ன ஓட்டியாந்தீங்க? ஓட்டி அந்த கறந்த வரைக்கும் கறந்து போட்டு என்ன சப்ப மாட்டா ஓட்டி மறுபடியும் அனுப்பிச்சுடுங்க. அதான் கம்பெனி நீ வாங்கிக்கிற பாரு பதிமூணு லட்சம். அந்த பதிமூணு லட்சத்துக்கு என்ன கறந்து ஊற்றி அனுப்பு.
என்னடா பதிமூணு? நான் ஒரு ஆளாடா பதிமூணு லட்சம் வாங்கினேன். சரி உட்கார் உட்கார் உட்கார்.
கேள்றா கேள்றா. வீடு பத்தி ஏறும்போது பீடிக்கு நேரத்தில் வந்த பையா.
அம்மா இல்லாத பொண்ணு உன்னை மாட்டாந்தாய் போல இது வரைக்கும் பார்த்துருப்பாளா?
ஏய் பார்த்துருப்பணும்.
நீங்க பால் குடிக்கிற குழந்தைங்க, உங்க அம்மா சாவ சொல்ல பால் பாலுன்னு அழுது கண்டிங்க. பாலே வரலன்னா கூட சும்மா நான் சப்பாச்சு உங்களை காட்டு.
ஐயோ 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 ஐயோ, மானத்தை வாங்கலாம், என் மானத்தை வாங்கலாம். இவனை கூட வச்சுக்கிட்டு ஒரு கொடி கட்டி எடுத்து என் தலையை சோத்திக்கிற கதை.
காலையில சொன்னீங்க.
ஏண்டா ஏண்டா என்ன சொன்ன? என்ன சொன்ன? பாலு பாலுன்னு அது வந்தா பால் மறக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டியா?
ம் நீதான்
என்ன பண்ண? ஆமாண்டா, பத்து மாசம் சுமந்து பெற்றெடுக்கவில்லை என்றாலும் என் மகளா நினைச்சு உனக்கு பால் கொடுத்துட்டா வளர்த்த கைய பழத்துல கைவிட சொல்லிட்டு
நீ அம்மாவை கடிச்சிட்டு இருக்கிற என்னத்துக்கு தான் எனக்கு காட்டினாங்க. காட்டல.
நானு
நீயாவது பரவாயில்ல, சீக்கிரத்துல பால் மறந்துட்டேன். ஒன்னுங்கிறானே மிதுனு குமார்
ஏய் மதனடா மதனு மதனு பண்ணிட்டான் அப்படி.
ஒன்னு மூணாவது படிக்கிற வரைக்கும் பால் குடிச்சுங்க.
ம்
இங்கதான் குடிக்கிறான்னு போய் ஸ்கூல்ல சேர்த்தா அங்க ஆயாம பாலை குடிக்கிறான் பழுது.
ஒருத்தர் விட மாட்டாங்க.
காது கொடுத்து கேட்க முடியல அவன் பண்றது. போவாத கோயிலு கிடையாது. சபரிமலைக்கு கூட மாலை போட்டு அமிச்சேன். இந்த நாற்பத்தி எட்டு நாள் சும்மா சாமியே சரணம் ஐயப்பான்னு சுத்திங்க அம்மா. மாலையை எப்ப அவுத்தானோ எம்மா பாச்சா அம்மான்றான். பாலை மறக்கல. வேப்பலை உரிமையாந்து அம்மியில வச்சு நல்லா ஒட்ட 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 அரைச்சு அம்மாவுக்கு சுத்தி தடி விட்டேன். அவ வீட்டுக்குள்ள போயிட்டு பையன் எடுத்து அந்த பானை சந்தில கடைச்சிட்டு ஜட்டி அவுத்து போட்டு அம்மா பாச்சா அம்மா வாய வச்சா பாரு காசு போயிட்டு.
அவன் சொல்றான், நீங்களும் சிரிக்கிறீங்க. ஏண்டா ஒரு காவல்கார பையன் என் மகன் மதன்குமாரி பாலுக்கு பசியோடு ஓடி வந்தா அவன் பால் மறக்கிறதுக்கு வேப்பையை அரைச்சி ஒட்ட ஒட்ட என் மான தலைவர் எதுக்கு நான் மகாராணி காமிச்சு பத்து வந்தேன்.
நான் சித்திர மாத்திரவரில்ல
போடா டுபுக்கு பையா டுபுக்கு.
பாம்பு பாம்பு வச்சு நாடு பொறுத்தவர்.
ஏய் இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
அம்மா, நான் தவறு செய்யவில்லை அம்மா, என் வார்த்தை அம்மா.
எனக்காரணமா பேசுறான். ஏய் வாய மூடு. இன்றிலிருந்து உனக்கு நான் தாயும் கிடையாது, எனக்கு நீ மகன் கிடையாது.
ஐயா அம்மா, எப்படி ஒரு பெத்த எடுத்த தந்தையை கொன்னாலும் உன்னை கொல்ல மாட்டான்னு நான் நிச்சயம்.
அப்படிலாம் பேசாதீங்க அம்மா.
நிச்சயம்
ஐயோ
இதுக்கப்புறம் இருக்கக்கூடாது.
இவன் இருக்கக்கூடாது.
அம்மா,
ஏண்டா ஒண்ணு இவன் இருக்கிறோம், இல்ல நான் இருக்கிறோம். எங்க அம்மா எங்க அக்கா
அம்மா, ஏனம்மா பாதகம் தானம்மா,
எதுக்கு? ஏய் முத்தாரத்தம் அனைத்து மாலை கையில மாலை
ஏனம்மா இந்த பாதகம் தானம்மா,
அவளை அடி அடித்து கேட்டு வாங்க.
ஏனம்மா பாதகம் தானம்மா, நான் உனது மகள் அல்லவா, நீ எனது அன்னை அல்லவா,
பாவி.
ஏனம்மா.
கையடி கையடி.
பாதகம் தானம்.
கேட்டு கேட்டு.
கைட்டு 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 ஒண்ணு விடாம கைட்டு என்னோட போட்டு பார்க்க மாட்டேன் நீ.
தாளாடாமல் இருந்தாலும் தன் தசையாடு என்பார் பொய்தானா?
தானாடாமல் இருந்தாலும் தன் தசையாடு என்பார் பொய்தானா?
ஆசையாக நான் பிறந்தேனே,
ஆசையாக நான் பிறந்தேனே,
ஆசையாக நான் பிறந்தேனே, அன்று என்னை மறந்தாயோ?
ஏனம்மா பாதகம் தானம்மா.
கைட்டு கைட்டு கைட்டு
ஆ.
நிலவுக்கு ஒரு நாள் ஓய்வு உண்டு, அது மாதத்தில் ஒரு முறை மறைவதுண்டு.
ஆ.
நிலவுக்கு ஒரு நாள் ஓய்வு உண்டு, அது மாதத்தில் ஒரு முறை மறைவதுண்டு. நிலவுக்கு ஒரு நாள் ஓய்வு உண்டு, அது மாதத்தில் ஒரு முறை மறைவதுண்டு. ஆசையாக நான் பிறந்தேனே,
ஆசையாக நான் பிறந்தேனே,
ஆசையாக நான் பிறந்தேனே, அன்று என்னை மறந்தாயோ?
ஏனம்மா பாதகம் தானம்மா அம்மா.
நிறுத்தடி. அம்மா அம்மா என்று இன்னொரு முறை நீ சொல்லவே கூடாது.
அம்மா
உன்னை வளர்த்த கைய குளத்துல கழுவ. தாய் இல்லாத பெண்ணு தருதல, தாய் இல்லாத பெண்ணு அறுதல என்று சொல்லுவாங்க. ஏண்டி ஏண்டா இருபது கொண்டு இவன் நாட்டில் இருக்கவே கூடாது.
ஆ ஆமா
ஒண்ணு நான் இருக்கணும், இல்ல இவன் இருக்கணும். நான் போட்ட முத்தகத்தை அனைத்தையும் கைட்டு கொடுத்துட்டா இது நாட்டுல கிடையவே கிடையாது.
ஆமா.
இந்த நாட்டு தலைவர் யாரு? எப்படி இருந்தால் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டால் மகேஸ்வரி மகாராணியா வாழ்ந்திருந்த இந்த நாட்டிலே
இதற்கு காரணம் யார்?
இப்படி மானம் போக செய்துட்டாங்க. யாரோ சுந்தரா ஏழையா அவனோடு கள்ள காதலா. இவளுக்கு கள்ள காதல் மீது இருந்த ஆசையால் தாயுடைய தாய் தாயை பறிச்சுட்டா.
ஓ
இவ இனிமே இருக்க கூட கூடாது.
அப்புறம் சாவச்சிட்டா.
நாட்டை விட்டு கடத்தி.
ஒருவேளை வையா ஒரு சுந்தரமா இருக்குமா?
ஏய் மூடா நாய சுந்தரனான்ற சுந்தரா பாரு, இவளை அரவு காட்சி கலப்பு.
தளபதியாரே, என்னுடைய நிலைமை பார்த்தீங்களா? செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கின்றேனே. எந்த பாவி என்றே தெரியவில்லை. பால் விஷம் கலந்து என்னுடைய தந்தையை கொன்று விட்டார். நான் தான் கொலைகாரி என்று என் மீது பழி சுமத்தி விட்டார்களே. செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கின்றேன். இந்த பாவிடா உண்மையான கொலைகாரன் யார் என்று எனக்கு தெரியவில்லை தளபதி யாரு.
உண்மையான கொலைகாரன் யார் என்று உனக்கு தெரியவில்லை, எனக்கு தெரியும்.
என்ன தங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும்.
அந்த பாவி எங்க இருக்கின்றார்?
உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரன் இங்குதான் இருக்கிறான்.
இங்கென்றால் புரியவில்லையே.
இந்த மேடை மீது தான் இருக்கிறான்.
இந்த மேடை மீதுதான். அடா பாவி, அடா சதிகாரா, அடா மோசக்காரா, அடா சண்டாளா, நீ நல்லா இருப்பியாடா, நீ நல்லா இருப்பியாடா பாவி, அடா பாவி.
ஏம்மா, நான் என்ன பண்ணா?
என் வயிறு இருந்து சொல்றா, நீ நல்லா இருக்க மாட்டேடா பாவி.
நான் என்ன பண்ண?
காலையில கண்டிப்பா போகும்போது நான் அடிப்பட்டு தானே சாவ போறேன்.
ஐயோயோ, எங்கேயோ இழி இழிக்குதுன்னு பார்த்தா நம்ம தலைமையா விழணும். என்ன
என் தந்தை உனக்கு என்னடா பாவம் செய்தார்? என் தந்தை உனக்கு என்ன தீங்கு செய்தார்?
என்னம்மா நல்லா பாடி வந்தா நம்ம சித்திர பூவேலி வாசலிலே.
என் தந்தை
என்ன ஆச்சு உங்க அப்பாவுக்கு?
அவர் என்னடா பாவம் செஞ்சார்? உன்னை எப்படி எல்லாம் பார்த்துக்கிட்டாரு? உனக்கு எந்த ஒரு குறை வந்தாலும் அந்த குறையெல்லாம் தீர்த்து வைத்தார் என்னுடைய தந்தை.
என்ன அதான்?
என் தந்தையை கொல்ல உனக்கு எப்படிடா வர வந்தது பாவி?
ஐயோ, உங்க அப்பாவை நான் கொன்னனா?
ஆமாண்டா, பால் விஷம் கலந்து என் தந்தையை குறிட்டிட பாவி, பாவி.
நான் எப்படி கொன்ன? ஐயோ, பாலுல விஷம் கலந்து உங்க அப்பாவை நான் கொன்னனா? கடவுளே, எனக்கு பால்ல டீ தூள் கூட கலக்க தெரியாது. இந்த பாவியா நான் விஷத்தை கலந்துருப்பேன்? எந்த புண்ணாக்கு தூண சொல்லியிருப்பேன்.
வாடாங்க, என்ன சொன்ன? வாடா.
அலைப்பாயுதே
என்ன சொன்னாயே? சபான். என்ன சொன்ன?
பாலுல விஷம் கலந்து தான் சொன்னேன்.
அந்த கொலைகாரன் இந்த மேடை மீது தான் இருக்கிறான் என்று சொன்னேன்.
நாங்க சொன்னேன்.
வேற எதுவுமே சொல்லல.
இப்போ விஷயம் யாரு இதை காட்டு மத்த பசங்க கொடுத்துட்டு இருக்கிறா.
டேய், வீங்கி போச்சா பாரு. இந்த பாருடா.
அட பாவி, உண்மையான கொலைகாரன் யார் என்று தெரிந்துவிட்டது. இப்பொழுது நீதிமன்றம் சென்று உங்கள் இருவருக்கும் தகுந்த
ஏய், படிங்க.
பா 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 வெடுக்கு வெடுக்குன்னு ஓடுறிய.
அடிங்க, எங்க வர்ற?
எச்ச இலை
நான் என்ன கிணையில
நாய் நக்கன இலை தர்மத்தின் வாழ்வுதனை சூத்துக்கவும்.
சூது கவர்மெண்ட் சொன்னார்.
தர்மம்
உன்னிடம் போய் என்னை காட்டி கொடுக்க போகிறாயா?
காவல்கார பையன்
உன்னிடம் சென்று என்னை காட்டி கொடுக்க போகிறாய்.
காட்டி கொடுப்பதை எங்களை கூட்டி கொடுத்திருக்கலாம்.
அன்றொரு நாள் மாபெரும் சபையில் அனைவர் முன்பாக என்னை பத்தி என்ன சொன்னாய்வா?
ஆயிரம் பேசட்டுங்க, ஒரு பொட்டை சிறைக்கு ஒரு ஆம்பளை நிக்கிறோன்னு தெரியாம கை கை நீட்டி பேசுறா.
இந்த சிங்கத்தை பார்த்து கை நீட்டி பேசுறானா?
அஞ்சு ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறாளாம், அது நெத்தியில திலகமா வைக்கிறாளாம். ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறாளாம். படிக்க வெளியே விடுகிறான். அந்த செருப்பு செருப்பின் சிறப்பறியாதவள்.
அந்த செருப்புக்கு சமம் என்று சொன்ன ஏய்,
ஒரு செருப்பு பதினாலு வருடம் ஒரு நாட்டையே ஆண்டிருக்கிறது. நாடு ஆண்டவர்கள் நாடு சொல்ற பாடு.
ஆகவே இனி முதற்கொண்டு இந்த நாட்டில் உனக்கு இடமே கிடையாது. நீ செல்வதே
அரவாணி காடு, அரவங்காடா
ஆரம்பத்தாடு. ஆகவே இவளை விடலாம், சும்மா விடலாமா?
சும்மா விடக்கூடாது. ஒரு கையும் ஒரு காலையும் எடுத்து தள்ளுற வண்டி கொடு.
ம்
எங்கே செல்லும் இந்த
நாட்டிடம் ஓடி போனது அடி என்ன செய்ய துணித்தாய்?
மன்னர் மகன் என்ற மன்மதை உனக்கு.
மன்னர் மகள் என்ற மம்மாத உனக்கு மரியாதை தருவேன் என்று நினைத்தேன்.
பல்லாக்கு வாங்க போனி ஊர்வலம் போ.
என்ன
அவனையும் அடிக்கிற என்னையும் அடிக்கிற, உன்னை எவன் தாண்டா அடிப்பாங்க?
ஏய் எரித என்ன என்ன என்ன
பிறந்து வரணும்.
எரித எரித கை நீட்டி பேசுவியா?
பார்த்தாயா தர்மத்தை பேசுறிய, யார் கரத்திலே ஓடி இருக்கிறது பார்த்தாயா?
கை நீட்டி
உன்னுடைய கரத்தில் இருக்கிறது. இந்நாட்டு அமைச்சர், இந்நாட்டுக்காக உழைத்தவர். ஒரு சின்ன பொண்ணு மாபெரும் சபையிலே
என்னை பத்தி பேசினா எங்க ஒப்பன் பேசட்டும், நான் ஒத்துக்கிறேன்.
பேசட்டும். உண்மை
இந்நாட்டு மகாராணி உங்க அம்மா பேசட்டும், நான் ஒத்துக்கிறேன்.
உண்மை.
இந்நாட்டு இளவரசன் பொண்ணை பேசட்டும், நான் ஏத்துக்கிறேன். ஆனா சின்ன பொண்ணு பேசக்கூடாதுன்னு சொன்ன கேட்டியோ?
மாட்டிக்கணும் முழிக்கிறீப்பா.
கேட்டடி கேட்டடி கேட்டடி.
ஆணவம் இருந்தா எச்ச இலை.
எச்சல நான் என்ன கிணறு எச்ச எச்ச.
அது கூட அது கூட பரவாயில்லைங்க. உன்னை எச்ச இலை கேட்டா கூட பரவாயில்லை, என்ன நாய் நக்குன இலைன்னு கேட்டாலே
என்ன என்ன எச்சல கேட்டா கூட பரவாயில்லையா? இவரு நாய் நக்கலையான்னு சொன்னது இவர் கௌரவ போச்சு. ஏன்டா எட்டு பட்டி ஜமீன்தார் இல்ல?
என்ற கண்ணு பேசுற.
ஏய், இந்த நாட்டிடம் கிடையாது. இவருக்கு புத்தி போய் சொல்லிட்டு வாடா.
சொல்றேன் போ.
ஜாக்கிரதை.